தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் எண்ணெய் நிறுவனத்தில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த இந்தியர்கள் தொடர்பான புதிய விவரங்கள் வெளியாகியுள்ளது. குவைத்தின் அப்தலி பகுதியில் இன்று பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை காலையில் ஏற்பட்ட பயங்கரமான விபத்தில் இரண்டு இந்தியர்கள் உடல் நசுக்கி பரிதாபமாக உயிரிழந்த செய்தியை வெளியிட்டிருந்தோம். இது தொடர்பான புதிய தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர்களின் கேரளா மாநிலம் திருச்சூரை சேர்ந்த சதானந்தன் வயது நாற்பது, கொல்லத்தை சேர்ந்த சனி சாலமன் நாற்பத்தி மூணு என்றும் தகவல் வெளியிட்டிருந்தோம். இந்நிலையில் உயிரிழந்த சதானந்தத்தின் முழு பெயர் நிஷில் சதானந்தன் என்பது தெரிய வந்துள்ளது. அதேபோல் படுகாயமடைந்த அவர் அவரது அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள அடையாளம் தெரியாமல் இருந்த இந்தியர் பெயர் ஜிஜேஷி என்ற கடப்புறம் வயது இருபத்தி எட்டும் என்றும் காசர்கோடு மாவட்டத்தை சேர்ந்தவர் என்றும் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மற்றொரு பெரும் துயரமான செய்தி, உயிரிழந்த நிஷில் வருகின்ற பதினேழாம் தேதி விடுமுறைக்கு தாயகம் சென்று கர்ப்பிணி மனைவி ஆதிரா, ஒன்றரை வயது மகள் ஜானகி மற்றும் அவரது பெற்றோரை பார்க்க திட்டமிட்ட முன்பதிவு செய்த விமான பயண சீட்டு எடுத்திருந்த நிலையில் இந்த விபத்தில் சிக்கி எதிர்பாராத விதமாக உயிரிழந்துள்ளார். அன்புக்குரியவர்களுக்கு பரிசுகளை வாங்கி முன்கூட்டியே பார்சல் செய்து வைத்திருந்தார். கடந்த சில நாட்களுக்கு தன்னுடைய நண்பர்களுடன் வீடு திரும்பும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட நிஷாலினி எதிர்பாராத மரணம் செய்தியை அறிந்து குடும்பத்தினர் நண்பர்களும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். நிஷில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக குவைத்தில் வேலை செய்து வந்துள்ளார். நிஷலின் தந்தையின் பெயர் சதானந்தன், தாய் சுனந்தா, உடன் பிறந்தவர்களுக்கான நிதி மற்றும் நிமிஷா என்ற இரண்டு சகோதரிகளும் உள்ளனர். இந்த துயரமான விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.